உங்கள் பூஜை அறை இப்படித்தான் இருக்க வேண்டும். சேனல் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். பூஜை அறையில் சாமி கும்பிடுவதை நாம் அனைவருமே வழக்கமாக வைத்துள்ளோம். ஆயினும் எத்தனை பேர் இதனை முறையாக செய்து வருகின்றனர்? ஒரு சில வீடுகளில் பூஜை அறைக்கென்று தனியாக ஒரு அறையை ஒதுக்கி வைத்திருப்பர். மேலும் சில வீடுகளில் வசதி குறைவு மற்றும் இடம் பற்றாக்குறை என்ற காரணத்தால் வீட்டின் ஒரு பகுதியை பூஜை அறையாக உபயோகித்துக் கொள்வர். பூஜை அறையில் நாம் சுவாமி படங்களை முறையாக வைத்திருக்கிறோமா என்று கவனிக்க வேண்டும். அதே சமயம் பூஜை அறையில் சுவாமி படங்கள் கிழக்கு நோக்கி இருக்கிறதா என்பதனையும் நாம் உறுதி செய்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக நமது வீட்டு பூஜை அறையில் குறிப்பிட்ட ஒரு சில தெய்வங்களின் படங்களை மட்டும் வைத்து நாம் வழிபட்டு வர வேண்டும். உங்கள் வீட்டு பூஜை அறை எங்கு இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அந்த இடத்தில் ஒரு கோலம் போட்டுக்கொள்ளுங்கள். அது அரிசி மாவினால் போடப்பட்ட கோலமாக இருந்தால் இன்னும் சிறப்பு. ஒரு சிலருக்கு பூஜை அறையில் எந்த விளக்கு ஏற்றி வைத்து வழிபட வேண்டும் என்ற சந்தேகமும் இருக்கக்கூடும். வழக்கமாக பூஜை அறையில் காமாட்சி விளக்கு மற்றும் குத்து விளக்கினை ஏற்றி வைப்பது வழக்கம். அதே சமயம் நினைத்த காரியம் நிறைவேற வெள்ளி, செவ்வாய் மற்றும் விசேஷ நாட்களில் நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுவதையும் நாம் வழக்கமாக வைத்து கொள்ள வேண்டும். பூஜை அறையில் இப்படி ஏற்றக்கூடிய இந்த விளக்குகளை எப்படி நாம் குளிர விட வேண்டும் என்று பார்த்தால், இந்த விளக்குகளை கையால் விசிறியோ வாயால் ஊதியோ குளிரவிடக்கூடாது. மாறாக பூக்கள் மற்றும் கற்கண்டுகளை வைத்து குளிர விடலாம். அப்படியும் இல்லை என்றால் அந்த திரியினை அப்படியே எண்ணெயில் இழுத்து விடுங்கள், போதும். பூஜை அறையில் நாம் செய்யக்கூடாத தவறு எது என்று பார்த்தால், ஒரே மாதிரியான சுவாமி படங்களை ஒன்றுக்கு மேற்பட்டு வைத்திருக்க கூடாது. அதை சிலை வைத்து வழிபடுபவர்களாக இருந்தால் அந்த சிலை ஒரு ஜானுக்கு மேல் இல்லாதபடி பார்த்து கொள்ளுங்கள். மேலும் பூஜை அறையில் ஒரு பித்தளை சொம்பில் நீர் நிரப்பி வைத்து வழிபடுவதையும் வழக்கமாக வைத்து கொள்ளுங்கள். அதேபோல் பூஜை நேரத்தில் சுவாமிக்கு நெய்வேத்தியம் வைப்பதையும் வழக்கமாக வைத்து கொள்ளுங்கள். பூஜை அறையில் தாம்பூலம் வைத்து வழிபட வேண்டும் என்று விரும்புபவர்கள் வெற்றிலையின் காம்பினை கிள்ளாமல் அப்படியே வைத்து வழிபடுங்கள். வீட்டில் பூஜை செய்ய போகிறீர்கள் என்றால் கண்டிப்பாக தூப தீபம் காட்டிய பிறகுதான் வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டும். வீட்டில் எதிர்மறை சக்திகள் அண்டாமல் இருக்க நீங்கள் காட்டும் சாம்பிராணியில் எப்பொழுதுமே சிறிது வெண்கடுகினையும் சேர்த்து கொள்ளுங்கள்.
பூஜை அறையில் பழைய வாடிய பூக்கள் மற்றும் பிளாஸ்டிக்கால் செய்யப்பட்ட பூக்களும் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். அதேபோல் வீட்டின் நிலைவாசலில் பிளாஸ்டிக்கால் செய்யப்பட்ட மாவிலை தோரணங்களை அறவே பயன்படுத்தாதீர்கள். முடிந்தவரை வாரம் ஒரு முறையாவது வீட்டில் கூட்டு பிரார்த்தனை செய்து வாருங்கள். வீட்டில் மங்களம் உண்டாகும். இன்றைய பதிவில் நமது வீட்டு பூஜை அறை எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று தெரிந்து கொண்டோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனானதாக இருக்கும் என்று நம்புகிறோம். மறவாமல் RAJ சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.